வணக்கம் friends, welcome to Sai HI-TECH nursery garden. இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க இருப்பது பார்த்திங்கன்னா ராம் சீதா பற்றி தான். இந்த ராம் சீதா வந்து பார்த்திங்கன்னா யூஸ்வலாக வறட்சி நல்லா தாங்கி வளரக்கூடிய ஒரு பயிர் தான். நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து பன்னெண்டு விதமான புற்றுநோயை வந்து சரி பண்ணணும்னு சொல்கிறாங்க. சரிங்களா? அத் அப்படியேப்பட்ட ஒரு பிளான்ட்டை பற்றி தான் நம்ம இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். அதனால் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தான் நம்ம என்ன சொல்ல வரோம் அப்படின்ட்டு உங்களால் தெரிஞ்சிக்க முடியும். மறக்காமல் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ராம் சீதா, ஓகேங்களா? இந்த சீதாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா எங்கே வளரும், எப்படி எப்படி அந்த பயிரை வந்து நம்ம நடவு பண்ணணும், அந்த செடி எப்படி உற்பத்தி பண்ணுறாங்க, அதுக்கு எப்படி நம்ம நீர் பாய்ச்சணும், அதை எப்படி பராமரிக்கணும், அதில் கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்ன, அது எந்த இடத்துல அதிகமாக விளையுது அப்படின்றத ஒவ்வொன்றா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம பார்க்கலாம். பார்த்திங்கன்னா இந்த ராம் சீதான்றது வந்து பார்த்திங்கன்னா வறட்சி தாங்கி வளரக்கூடிய ஒரு பயிர்னு சொல்கிறாங்க. இந்த பயிர் வந்து வெப்பமண்டல பகுதியில் தான் நல்லாவே வளரணும்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? இந்தியாவில் எங்கே அதிகமாக காணப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா இயற்கையாகவே கன்னியாகுமரியிலும் கேரளா மாநிலத்திலுமே அதிகமாக காணப்படுதுன்னு சொல்கிறாங்க. இதனுடைய பழத்தினுடைய வடிவம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒழுங்கற்ற வடிவமாகவும் பந்து மாதிரியான ஷேப்லையும் இருக்குன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுக்கு வளர்கிறதுக்கான ப வளர்கிறதுக்கான சோர்ஸ் அது பார்த்தீங்கன்னா அது எப்படி வளரும்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஃபுல்லாகவே சன்லைட்டில் தான் வளரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? இதுக்கு எந்த மாதிரியான மண்ணில் வளரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செம்மண்ணிலும் கரிசல் மண்ணிலையும் மானாவாரிலையுமே இந்த மண் இந்த செடி வந்து நம்ம பயிர் பண்ணி வளர்க்கலாம். சரிங்களா? இந்த செடிகளை வந்து எப்படி உற்பத்தி பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா விதைகள் மூலியமாகவும் ஒட்டுக்கட்டியுமே ரெடி பண்ணுறாங்க. இந்த செடியை நடுறதுக்கு சரியான அளவு முறை குழிகள்னு பார்த்தீங்கன்னா ஆழம் ரெண்டு அடியும் அகலம் ரெண்டு அடியும் நீளம் ரெண்டு அடியும் நம்ம எடுத்து ரொம்ப நடுறது வந்து ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. இந்த செடிகளுக்கு வந்து பாய்ச்சல் முறை, நீர் பாய்ச்சி முறை எப்படின்னு பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா நம்ம செடி நட்ட உடனும் தரணும், அதுக்கப்புறம் மூணாவது நாளும் தரணும். அதன் பிறகு வந்து செடிகளுக்கு வாரத்தில் இரண்டு முறை கொடுத்தா போதும். செடி வளர வளர என்ன பண்ணலான்னா நம்ம காய்ச்சலும் பாய்ச்சலுமாகவே கொடுக்குறது ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. இதுக்கு வந்து அதிகம் தண்ணி தேவைப்படாது. ஒரு நல்ல வறண்ட நிலத்துக்கு இந்த பயிர் வந்து நம்ம நிலம் நிறைய இருக்குது, அப்போ வந்து எந்த ஒரு பயிருமே பண்ண முடியல அப்படின்னா மழை பெய்யும் காலத்தில் நம்ம இந்த பயிர் பண்ணோன்னா அதன் பிறகு நம்ம தண்ணி ஊற்றுற வேலையே இருக்காது. ஒரு வருஷம் வரைக்கும் அந்த செடியை பராமரிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? அந்த செடி வளர்கிற வரைக்கும் நம்ம பராமரிக்கணுங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஈல்டு எடுத்ததுக்கப்புறம் ஒரு முறை வருஷத்தில் ஒரு முறை செடியை வந்து கவாத்து பண்ணணும்னு சொல்கிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா தீவு பகுதியில் வந்து ரெண்டு மூணு டைம் ரெண்டு மூணு டைம் பூத்து ஈல்டு தருதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் நம்ம பகுதியில் வந்து மேக்ஸிமம் ஒரு டைம், எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு டைம் தருதுங்க. இதுலேருந்து கிடைக்கக்கூடிய பயன்கள்னு பார்த்தீங்கன்னா நிறைய விதமான பயன்கள் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா நீர்ச்சத்து அதிகமாக இருக்குது, மாவுச்சத்து இருக்குது, புரதம் இருக்குது, கொழுப்பு இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பாஸ்பரஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த சத்தும் இருக்குது. அப்புறமா இரும்பு சத்து இருக்குது. கிட்டத்தட்ட பன்னெண்டு வகையான புற்றுநோயை வந்து சரி பண்ணணும்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கர்ப்பப்பை புற்றுநோயையும் மார்பக புற்றுநோயுமே சரி பண்ணணும்னு சொல்கிறாங்க. இந்த பிளான்ட்ஸ் வந்து இப்போதைக்கு நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. நீங்கள் ஒட்டு ரகமாகவும் வாங்கிக்கலாம், இல்லை விதைகள் மூலியமாகவும் வாங்கிக்கலாம். இந்த மாதிரியான செடிகளை வந்து நீங்கள் வாங்கி வீட்டுக்கு முன்னாடி நடுறது ரொம்ப நல்லதுங்க. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள்.